அதாவது நம்ம உழைப்புன்றதே வந்து எதுக்குன்னா ஜான் வயிற்றுக்கு சார்ன்றான்.
ம்.
எல்லாமே அதானே சொல்கிறான். நான் எதுக்கு நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு உழைக்கிறோம் அப்படின்னு தான் பேஸாகவே சொல்கிறோம்.
ம்.
ஆனால் பழமொழி என்ன சொல்லுன்னா சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்லுது.
ம்.
இப்போ சுத்தம் தான் சோறு போடணும்னா அப்புறம் உழைக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
இந்த பழமொழியை குறித்து நானும் சிந்தித்திருக்கிறேன். பல தமிழறிஞர்களோடும் இதை குறித்து விவாதித்தும் இருக்கிறேன். பெரும்பாலான பழமொழிகள் தவறாக உணர்ந்து கொள்ளப்படுகிறது என்பதுதான் ஆய்வுகள் சொல்லுகிற உண்மை. அதாவது படைக்கு முந்து பந்திக்கு, படைக்கு பிந்து பந்திக்கு முந்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முதல்ல போ, சண்டை போடுறதுனா பின்னால் நில்லு அப்படின்னு தான் நம்ம பொருள் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் சில பழமொழி ஆய்வாளர்கள் அப்படி இல்லை. படைக்கு முன் தீ பந்திக்கு பின் தீ அப்படி, பந்திக்கு முன் தீ படைக்கு பின் தீ. அதாவது எப்படின்னா, ஒரு படை நடந்து ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடந்து முடிஞ்ச பிறகு அவன் படை முடிஞ்சவொடனே அந்த நாட்டை கொளுத்திடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படைக்கு பின் தீ, படை முடிஞ்ச உடனே பின்னால் அவனுடைய நாட்டில் இருக்கிறதெல்லாம் கொளுத்துவான். படை முடிஞ்ச உடனே பின்னால் தீ. ஆனால் சமைக்கணும்னா முதல்ல நெருப்பை கொளுத்தணும், அடுப்பை கொளுத்தணும். பந்திக்கு முதல்ல தீ. அதைத்தான் பிந்தி முந்தின்னு மாற்றிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த சுத்தம் சோறு போடும் என்பது சுற்றம் சோறு போடும்னு இருக்குமோ அப்படின்னு நான் ஆய்வருங்களை கேட்டபோது அப்படிலாம் கிடையாது, சுத்தம் சோறு போடும் தான். என்னன்னா, சுத்தமாக இருக்கிறவன், சுத்தம்னா இந்த இடத்துல கிளீனிங் மட்டும் இல்லை, ஹெல்த்துன்னு ஒரு பொருள் இருக்குது, ஆரோக்கியம்னு ஒரு பொருள் இருக்குது. நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம்னு சொன்னால் நாம் உழைச்சி சம்பாதிக்கலாம், சாப்பிட்லாம். பேஷண்ட் ஆகிட்டா டயட்டு தானே கொடுப்பான். அப்போ சுத்தமாக இருந்தேன்னு சொன்னால், அதாவது ஆரோக்கியமாக இருந்தேன்னு சொன்னால், நீ உழைத்து நன்றான உணவை, உனக்கு விருப்பமான உணவை சாப்பிட முடியும். ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னு சொன்னால் இதை சாப்பிடாது அதை சாப்பிடாது, பிரெட்டு சாப்பிடுன்னு சொல்கிறான்ல, அப்போ நமக்கு சோறு கிடைக்காது, மருந்து தான் கிடைக்கும். எனவே இந்த இடத்துல சுத்தம்ங்கிறது தூய்மை என்கிற பொருள் மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் என்று பொருள். ஆரோக்கியமாக இருக்கிறவன் அவனுடைய ஆரோக்கியத்தின் மூலதனமாக்கி உழைத்து அவனால் சாப்பிட முடியும். நீ ஆரோக்கியமாக இருந்தனா நீ சம்பாரித்து நீ சாப்பிடலாம். அதான் சுத்தம் சோறு போடும்.